குழந்தைகளுடைய பொம்மைன்னு சொன்னாலே எல்லாமே அந்த பொம்மைகள் அழகாக இருக்கிறது தான் ஞாபகம் வரும். ஆனால் அதே சமயம் நிறையா பொம்மைகள் ஆபத்தையும் குழந்தைகளுக்கு விளைவிச்சிருக்கு. இந்த ஒரு ஆபத்தினால நிறையா நாடுகள் நிறையா பொம்மைகளை தடையும் பண்ணியிருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம உலகம் முழுக்க தடை செய்யப்பட்ட சில பொம்மைகளுடைய லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் சின்ன வயசில் விளையாண்ட சில டாய்ஸும் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடும். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி அறம் யாதனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Number 1, polymer water balls. நீங்கள் எர்லி 2K கிட்டாவோ 90s கிட்டாவோ இருந்தால் கண்டிப்பாக இந்த வாட்டர் பால்ஸ் கூட விளாண்டுருப்பீங்க. ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? சின்ன சின்ன வாட்டர் பாலாக இருக்கும். அதை நம்ம தண்ணிக்குள்ளே போட்ட உடனே அது பெருசாக வளரும். சில சமயம் அது பாலாக மட்டும் இல்லாமல் சில பொம்மைகள் ஷேப்லேயும் இருக்கும். அந்த பொம்மைகளை நம்ம தண்ணிக்குள்ளே போடும்போது அது பெருசாக வளரும். பார்க்கும்போதே ஜாலியாக இருக்கும். அது கூட நம்ம விளையாடவும் செஞ்சுருப்போம். இந்த ஒரு பொம்மையை நீங்கள் இப்போ அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா இந்த பொம்மையுடைய தயாரிப்பை நிறைய நாடுகளில் தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொம்மைகளை பார்க்கும்போதே நமக்கு சில சமயம் சாப்பிடணும்னு தோணி இருக்குமில்ல, அந்த மாதிரி உண்மையிலேயே நிறையா குழந்தைகள் நிறையா நாடுகளில் சாப்பிட செஞ்சுருக்காங்க. நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ரத்தமும் தண்ணி மாதிரி தானே. அதனால் நிறையா குழந்தைகள் இதை கேண்டின்னு நினச்சி விழுங்கினதால அந்த பொம்மைகள் எல்லாமே அவங்களுடைய வயிற்றுக்குள்ளே போயிருக்கு. வயிற்றுக்குள்ளே போய் பெருசாக வளரவும் தொடங்கியிருக்கு. அப்படி வளர்ந்ததால் நிறையா டீஹைட்ரேஷன் அண்ட் வாமிட்டைசேஷன் மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கு. அதோட இந்த பால்ஸை ரிமூவ் பண்ணுறதும் டாக்டர்ஸ்க்கு கஷ்டமாக இருந்திருக்கு. இந்த ஒரு காரணத்தாலேயே நிறையா நாடுகள் இந்த வாட்டர் பால்ஸை குழந்தைங்க கிட்ட விளையாட கொடுக்காதீங்கன்னு சொல்லி அந்த வாட்டர் பால்ஸை தடை பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த வாட்டர் பால் டாயை நம்ம இப்போ பார்க்கறதே கிடையாது. நம்பர் 2, லான் டாட்ஸ். நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, வில்லன்கள் எல்லாமே கையில் ஊசி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதை ஒரு போர்டில் குத்தி குத்தி விளையாடிட்டு இருப்பாங்க. இதுக்கு பேர் லான் டாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த லான் டாட்ஸ் 1940லேருந்து 1980 வரைக்குமே கனடா, USA, ஐரோப்பிய நாடுகளில் மிக பிரபலமாக இருந்துச்சு. நிறைய பேர் இதை வாங்கிட்டு போய் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. நிறைய பொருட்காட்சிகள்லையும் இந்த விளையாட்டை வச்சு விளையாடி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்திருக்கு. ஆனால் அதே சமயம் இந்த லான் டாட்ஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஊசி ஷேப்பில் இருந்ததால் நிறைய பேருக்கு இந்த லான் டாட்ஸால் காயமும் ஏற்பட்டிருக்கு. இப்படி காயம் ஏற்பட்டது எந்த அளவுக்கு போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, 1987ஆம் ஆண்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருந்த மிஷல் ஸ்னோ அப்படிங்கிற அமெரிக்காவை சேர்ந்த ஒரு 7 வயசு பொண்ணு இந்த லான் டாட்ஸால காயப்பட்டு இறந்து போயிருக்கா. அந்த இறப்பு மிஷல் ஸ்னோவுடைய அப்பாவை ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த லான் டாட்ஸ் ரொம்பவே ஆபத்தானது, உடனே இதை தடை பண்ணுங்க, இதில் இருக்கக்கூடிய ஊசி போன்ற கூர்மையான அமைப்பு நிறைய குழந்தைகளுக்கு பாதிப்பு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 1987 ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் போட்ட ஒரு வருஷத்துலேயே 1988ஆம் ஆண்டு அமெரிக்காவின் டென்னசியை சேர்ந்த ஒரு பொண்ணும் இந்த லான் டாட்ஸால் அடிபட்டு கோமாக்கு போயிருக்கா. இதனால சீரியஸாக எடுத்துக்கிட்ட அமெரிக்க அரசாங்கம் இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த லான் டாட்ஸை உடனே தடை பண்ணுறேன்னு சொல்லிட்டு தடை பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா மட்டும் கிடையாது, கனடா, ஐரோப்பிய நாடுகளும் இந்த லாண்டாட்ஸை தடை பண்ணியிருக்காங்க. இதனால இந்த லாண்டாட்ஸை அப்போ பிரபலமாக தயாரிச்சிட்டு இருந்த ஜார்ஜ் நிறுவனமானது ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு.
அதனால் ஜார்ட்ஸ் நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, மக்களுக்கு இது பாதிப்பை விளைவிச்சிருந்தாலும் மக்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊசி போன்ற அமைப்பை நீக்கிட்டு மேக்னெட்டிக் வடிவத்திலையும் பிளாஸ்டிக் வடிவத்திலையும் இந்த ஜார்ட்ஸ் நிறுவனம் இந்த லான் டாட்ஸை கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு இப்போ வரைக்கும் அந்த லான் டாட்ஸ் புகழ்பெற்ற ஒரு டாயாக இப்போ வரைக்கும் இருக்கு. நம்பர் 3 பூடோ. பார்க்கறதுக்கு என்னடா அந்த மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே இது அதுதாங்க. தூய தமிழில் சொன்னால் டீசெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால சொல்கிறேன். மலம் மாதிரி தானே இது பார்க்க இருக்கு. உண்மையிலேயே அதுக்காக டிசைன் பண்ண டாய் தான் இந்த பூடோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த பூடோ பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு மட்டும் மலம் மாதிரி இருக்காது, ஸ்மெல் பண்ணுறதுக்கும் மலம் மாதிரி தான் இருக்கும். ஸோ பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே இதை ஒரு பிராங்க் டாயாக பயன்படுத்தி நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அதே சமயம் இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூடோ ஸ்மெல் பண்ணுறதுக்கும் மலம் மாதிரி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அப்படி மலம் மாதிரி ஸ்மெல் பண்ணுறதுக்காக இதில் ஒரு வகை கெமிக்கலை கலந்துருக்காங்க. அதனால் இந்த பூடோவை அதிக தடவை டச் பண்ணும்போது நிறைய பேருக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர தொடங்கியிருக்கு. இப்படி அதிகமாக தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்ததாலேயே இந்த பூடோவை வச்சு யாரும் விளையாட வேணாம்னு சொல்லிட்டு அமெரிக்க அரசாங்கம் இந்த பூடோவை தடை பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த தோல் நோய்க்காக மட்டும் தடை பண்ணியிருக்க வேணாம், இது பார்க்கறக்கே பீ மாதிரி இருக்கு, அதுக்காகவே தடை பண்ணியிருக்கலாம். அப்படிதான் இதை பார்த்தா சொல்ல தோணுது. நம்பர் 4 கிளாக்கர் பால்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு டாய் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் மிக பிரபலமான ஒரு டாயாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு டாயை வச்சு இப்படி தான் விளையாடுவாங்க. அதாவது இந்த டாயை வச்சு விளையாடும் போது அதிகமான சத்தத்தை எழுப்பும், அதோட கையில் சுற்றும் போது ஸ்டைலாக இருக்கும். அதனாலேயே நிறைய சின்ன பசங்க இதை வாங்கி விளையாடி இருக்காங்க. வாங்கி விளையாடும் போது ஸ்கூல்லையெல்லாம் வச்சு விளையாண்டனா டீச்சர்ஸை கடுப்பேற்றலாம்ல, அதுக்காகவே விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இந்த டாய் இந்த மாதிரி அதிக அளவு ஒலி எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே கண்ணாடி வடிவத்தில் செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த கண்ணாடியால் தான் இந்த அளவு ஒலி எழுப்பப்பட்டுச்சு. இதனால் நிறைய பெற்றோர்களும் டீச்சர்ஸும் இரிட்டேட்டும் ஆனாங்க. ஆனால் இதை தடை பண்ணுறதுக்கு அது காரணம் கிடையாது. என்ன ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா, 1967ஆம் ஆண்டு இந்த ஒரு டாயை அறிமுகப்படுத்துகிறாங்க. 1970ஆம் ஆண்டு வரைக்குமே இந்த டாயால் நிறைய சின்ன பசங்களுக்கு காயங்கள் ஏற்பட தொடங்கியிருக்கு. ஏன்னா இந்த டாய் வந்து வெயிட்டாக இருக்கு இல்லையா, அதனால் சுற்றும் போது தெரியாதனமாக கையில் பட்டுறது, மூக்கில் பட்டுறது, கண்ணில் பட்டுறதுன்னு சொல்லிட்டு நிறைய காயங்கள் ஏற்பட தொடங்கியிருக்கு. இந்த மாதிரி காயங்கள் ஏற்பட்டதாலேயே நிறைய சின்ன பசங்க அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அதனாலேயே இந்த கிளாக்கர் பால்ஸ் வந்துட்டு ஒரு சாதாரண டாயாக இல்லை, ரொம்பவே டேஞ்சரஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் எல்லாமே ஸ்கூல் கிட்ட கண்டனம் தெரிவித்ததால ஸ்கூலும் அரசாங்கம் கிட்ட கண்டனம் தெரிவித்து அரசாங்கம் இந்த கிளாக்கர் பால்ஸை இனிமேல் யாரும் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கிளாக்கர் பால்ஸை தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் பிளாஸ்டிக் வந்துட்டு அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை, அதனால் அந்த பிளாஸ்டிக் டாயுமே வந்துட்டு அதிக ஆபத்தை விளைவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பொம்மை இப்போ இருந்திருக்கலாம், நான் எங்கள் டீச்சர்ஸை வெறுப்பேற்றி விளையாடிட்டு இருந்திருப்பேன். fidgetspinner. இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னரை இப்போ நம்ம ஊரில் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த fidgetspinner வச்சு சின்ன பசங்க நிறைய பேர் விளையாடிட்டே இருப்பாங்க, பெரியவங்களும் விளையாடுவாங்க. கையில் சுற்றுறதுக்கு ஸ்டைலாக இருக்கிறதாலேயே நிறைய பேர் இதை விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே. ஆனால் இங்கிலாந்தில் இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னரால் இப்போ ரீசெண்டாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னரை அதிக அளவு சின்ன குழந்தைங்க வந்துட்டு ஸ்கூலில் கொண்டு வந்து விளையாடிட்டு இருக்காங்களாமா. இப்படி ஸ்கூலில் கொண்டு வந்துட்டு அதிகமாக விளையாண்டதால நிறைய பேர் படிப்புலேயே கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்களாமா. இப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ் எல்லாருமே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க ஹெட்மாஸ்டர்ஸ் கிட்ட எல்லாம். இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னர்ஸை கையில் சுற்றுறதால நிற்காம எங்கெங்கே வச்சு சுற்ற முடியுமோ அங்கங்கெல்லாம் வச்சு ஸ்டூடெண்ட் சுற்றுனதாலேயே கடுப்பான ஸ்கூல் நிர்வாகங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னரை வந்துட்டு ஸ்கூலுக்குள்ளே கொண்டே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான ஸ்கூல்கள் இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னருக்கு தடை விதிச்சாங்க. அதனால் கவர்மெண்ட்டும் அஃபிஷியலாக ஸ்கூலுக்கு இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னர்ஸை கொண்டு போகக்கூடாது, மாணவர்களும் இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னர்ஸை விளையாடாத தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்காங்க. சரி ஓகே மக்களே, உங்களில் யாருக்கெல்லாம் ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த 5 டாய்ஸ் பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த 5 டாய்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய டாய்கள் உலகம் முழுக்க பேன் செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய டாய்களை நம்ம அடுத்தடுத்த பார்ட்ஸில் பார்ப்போம். ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.